ஹாய் கைஸ், வாங்க நம்ம ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜாரில் காய்கறி பழங்கள் செக்ஷனை போய் பார்ப்போம். ஆமாங்க, அங்கே வந்து பழங்கள் எல்லாமே ரேட்டு ரொம்ப குறைவாக இருக்குது. பாருங்கள், ஆறு பீஸ் ஆப்பிள் வந்து நூற்றி பத்தொம்பது ரூபா தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இம்போர்ட்டட் ஆரஞ்சு இருக்குது, red apple, royal colour apple எல்லாமே இருக்குது. ரெட் ஆப்பிள் நூற்றி பத்தொம்பது ரூபா தான் கிலோ, ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க. இங்கே பாருங்கள், சாத்துக்குடி மூணு கிலோ மூணு கிலோ சாத்துக்குடி வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஆமாங்க, நாமளும் ஒரு பேக் வாங்கிட்டோம். ஆமாங்க, மூணு கிலோ சாத்துக்குடி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு யார் கொடுக்குறாங்க சொல்லுங்கள்? ஒரு கிலோ தனியாக சாத்துக்குடி வாங்கினாவே அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. மூணு கிலோ தொண்ணூத்தொம்பது ரூபாங்கும்போது சூப்பராக இருக்குல்ல, ரேட்டு ரொம்ப கம்மி இல்லை. ஸோ கண்டிப்பாக நானும் ஒரு பேக் வாங்கிட்டேன். பூவன் பழம், பழங்கள் காலையில் காய்கறிகளோடு இறங்கும்போது பழங்கள் காய்கறிகள் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கஸ்டமர் கூட்டம் அலமோது காலையிலேயே வந்து ஒரு நிறைய அள்ளிட்டு போயிடுவாங்க, பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால தான் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு ட்ரையில் இருக்கா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம். ஸோ ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து சிட்ரஸ் பழங்களை சாப்பிட்டா ப்ரெஷர் குறையும்னு சொல்கிறாங்க, டாக்டரே சொல்கிறாங்க. உங்களுக்கு ஹை ப்ரெஷர் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் டேப்லெட் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேப்லெட்டு மருந்து எடுத்துக்காமவே நம்மளோட உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது ஹை ப்ரெஷரை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் பழங்களை எடுத்துக்கணும். சிட்ரஸ் பழங்கள்லாம் என்னென்ன? ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை, லெமனு, இதெல்லாமே சிட்ரஸ் பழங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்று நைட் ஒன்று வாழைப்பழம் நம்ம எடுத்துக்கிட்டாவே ப்ரெஷர் வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்க எல்லாருமே மாத்திரை மருந்து எடுக்காமல் பழங்களை இந்த மாதிரி சிட்ரஸ் பழங்களையும் காலையிலையும் நைட்டு ஒவ்வொரு வாழைப்பழங்களையும் இளநீர் அந்த மாதிரி எல்லாம் பொட்டாசியம் அதிகமாக இருக்கும் இல்லையா? பொட்டாசியம் அதிகமாக இருக்கக்கூடிய வாழைப்பழம், இளநீர் அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கும் போது நம்ம ஹை ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக குறையும். அப்புறம் சீரக தண்ணீர் குறைஞ்ச குடித்தாலும் காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு டம்ளர் சீரக தண்ணி இல்லை ப நல்லா பச்சை தண்ணி நல்லா ஒரு காலையில் எழுந்திரிச்சு குடித்தாவே நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் குறையும். ஸோ பழங்கள் எல்லாம் சாப்பிட்டு சிட்ரஸ் பழங்களை சாப்பிட்டு உங்களோட ப்ரெஷரை குறைச்சிக்கோங்க. மாத்திரை மருந்து இல்லாமல் இந்த மாதிரி இயற்கையான முறையிலேயே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய ப்ரெஷரை குறைக்க முயற்சி பண்ணுங்க மக்களே. ஏன்னா எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு ஆன்ட்டி வந்து ட்ரை பண்ணாங்க, அவங்களுக்கு ப்ரெஷர் குறைஞ்சிது, மாத்திரை மருந்து எடுக்கல, இந்த மாதிரி சிட்ரஸ் பழங்களை சாப்பிட்டு அவங்களோட ப்ரெஷரை குறைச்சிட்டாங்க. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்ஸ் ஐம்பத்தி ஒம்பது ரூபா ஒரு பீஸு, முளைக்கட்டிய தானியம் பாக்ஸு பத்தொம்பது ரூபா. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஆப்பிள். ஆமாங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து ஆப்பிளும் சாப்பிட்லாம்.
ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம சாப்பிடலாம். சரிங்களா? ஸோ ஹை ப்ரெஷர் இருக்க மக்களே நீங்கள் கவலைப்படாதீங்க. காலையில் நைட்டு ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஆப்பிள் ஆரஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ப்ரெஷர் குறையும். முக்கியமாக வந்து ஆயில் பண்டங்களை தவிருங்க. ஆயில் சுட்ட வடை, போண்டா, பஜ்ஜி, இந்த எண்ணெய் பலங்கார ஐட்டங்களை, டீ, காஃபி, அப்புறம் அதிகமாக இந்த டிஃபன் ஐட்டம், அரிசி, அரிசி சாப்பாடு இது மாதிரியெல்லாம் எடுக்கிறத கம்மி பண்ணிக்கிட்டு காய்கறிகளையும் ஃப்ரூட்ஸையும் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கனாவே நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் குறையும். எப்பவுமே வந்து சாப்பாடு வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிடாதீங்க. பாதி வயிறு, முக்கால் வயிறு கொஞ்சம் நம்மளுக்கு சாப்பிட்டோன்னே திருப்தியான மாதிரி இருக்குமா, அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபுல் வயிறு நம்ம சாப்பிடும்போது அது மூச்சு முட்டுற மாதிரி இருக்கும். அது வந்து ப்ரெஷர் வர வழிவகுக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கண்ட்ரோலாக இருங்க, கண்டிப்பாக ப்ரெஷர் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வாங்க ஃப்ரீசர் பொருட்கள் பாருங்கள். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இருக்குது, பட்டாணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் நிறைய டிசைனில் வந்து நம்ம பொரித்து சாப்பிட்ற மாதிரியே நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. பட்ரு, சீஸு, பன்னீர், இங்கே பாருங்கள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இருக்குங்களா? ஸோ ஒரு டைம் ஆஃபர் போடுற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் நாற்பத்தொம்பது ரூபா அந்த மாதிரி கொடுப்பாங்க ஆஃபர் டைமில். மற்ற டைம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். இது பாருங்கள், தயிர், பால், பன்னீர், காளான் பேக்கெட்டு, சீஸு, பட்ரு எல்லாமே இருக்குது. எல்லாமே ஐம்பது கிராம், நூறு கிராம், இரநூறு கிராம், ஐநூறு கிராம் அந்த ரேட்டில் எல்லாமே இருக்குது. ஸோ ஓகே ஓகே மக்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பாய்.